வணக்கம். இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் தொடர்பாக ஸ்ரீதரன் மனு கையளிப்பு. நாம் சிங்கள மக்களுக்கு ஒருபோதும் அநீதி இழைக்கும். தமிழ் முஸ்லிம் தரப்பு இணைவு அவசியம். கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டு. உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு. தமிழ் தேசிய பேரவையின் பங்காளி கட்சிகள் தீர்மானம். தெஹிவளை துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது. பனை அபிவிருத்தி சபை தலைவர் பதவியிலிருந்து சகாதேவன் திடீர் நீக்கம். மேர்வின் எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். யாழில் போதைப் பொருளுடன் கைதான பெண். நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அனுர அரசாங்கத்தில் உப்பு மோசடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நெடுந்தூர சேவைகளுக்காக யாழ்ப்பாணத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஆரியகுளம் பகுதியிலுள்ள வரையறுக்கப்பட்ட யாழ் மாவட்ட தூர சேவை பேருந்து உரிமையாளர்களின் கம்பெனி அலுவலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இதனையடுத்து வடமாகாண தனியார் பேருந்து உரிமையாளர்களும் அவர்களை பிரதிபலிக்கும் சங்கங்களும் குறித்த மனுவை ஸ்ரீதரனிடம் வழங்கியுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் நெடுந்தூர போக்குவரத்து சேவை தொடர்பான பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வை பெற்றுத் தருமாறு மனுவில் கூறப்பட்டுள்ளது.
நீண்ட நாட்கள் பேசப்படுற ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்ததா. நான் இன்றைக்கு தான் அதன் சரியான தாற்பயத்தையும் நீங்கள் படுற அவஸ்தைகளையும் நீங்கள் சொல்லுகிற பொழுது இன்னும் கொஞ்சம் கூட அதை உணரக்கூடியதாக இருக்குது. ஆனால் பத்தோட பதினோரு விஷயமா பல இடங்களில் பேசப்படுற பொழுது அப்படியே நாங்களும் கேட்டுக்கொண்டு போயிருக்கிறோமே தவிர அதுக்கான நிரந்தர தீர்வு ஒன்றை அடைகிறதுக்காக முயற்சிக்கவில்லை என்பது எங்கட பக்கத்திலையும் இருக்கிற ஒரு குறைபாடு தான். ஆனால் இன்றைக்கு நீங்கள் அழைத்து படிப்படியாக இந்த விஷயங்களை சொல்கிற பொழுது எனக்கு தெரிந்த அளவுக்கு உண்மையில இது ஒரு நீண்ட கால பிரச்சனை. இன்றைக்கு அந்த பஸ் நிலையம் கட்டப்பட்டு அனாதரவாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் மூன்று பஸ் நிலையங்கள், நாலு பஸ் நிலையங்கள் இயங்குற மாதிரி ஒரு தோற்றப்பாடு இருக்கு. ஒன்று பாரம்பரியமாக வளமையாக இயங்கி வந்த இடம், புதிதாக கட்டப்பட்ட பஸ் நிலையம் அப்படியே இருக்குது. அதை விட முனியப்பர் கோயிலுக்கிட்ட பேருந்துகள் நிறுத்தப்பட்டு பிறகு எடுக்கப்படுது. முத்தவழிக்கிட்டையும் பேருந்துகள் நிறுத்தப்பட்டு பேருந்துகள் வருகிறது. இதெல்லாம் அந்த ஒவ்வொரு ஒரு வகையாக ஒரு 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 தொழில்முறை சார்ந்த ரீதியில ஒற்றுமையோடு பலத்தோடு கொண்டு போறதாக தெரியுது. உலகம் முழுக்க தனியார் அரச பேருந்துகள் மிக ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில தெளிவாக அவர்கள் தங்களோட பேருந்து பயணங்களை செய்கிறார்கள். கொழும்பிலையும் கூட நான் நினைக்கிறேன் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அவர்கள் மிக தெளிவாக ஒற்றுமையோட தங்களோட பணி பணிகளை செய்து கொள்கிறார்கள். ஆனால் இன்னும் இந்த வடக்கு மாகாணத்துல, குறிப்பாக யாழ்ப்பாணத்துல இதுக்கான ஒரு நிர்வாக நடைமுறை தெளிவுபடுத்தப்படவில்லை என்பது மிகப்பெரிய குறை.
வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரமின்றி வடக்கு கிழக்கில் இருக்கும் சிங்கள மக்களுக்கும் நியாயத்தின் அடிப்படையில் செயற்படுவோம் என சிங்கள மக்களுக்கு அநீதி நடக்க வேண்டுமென எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்கப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
நான் முக்கியமாக சொல்ல வேண்டும், இந்த வர்த்தமானி தொடர்பாக நாங்கள் எடுத்த நடவடிக்கை இந்தளவுக்கு ஒரு முக்கியமானது என்பதையும் தமிழ் முஸ்லிம் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வர்த்தமானி கொண்டு வரப்பட்டது ஒரு அரசாங்கம் மூன்றில் ரெண்டுக்கும் விட ஒரு மகத்தான ஒரு ஆணையை பெற்றிருக்கின்ற ஒரு அரசாங்கத்தால் தமிழ் மக்களையோ முஸ்லிம் மக்களையோ தனித்தனியாக வந்து கருத்திலேயே எடுக்க தேவையில்லை. அவர்களுடைய கருத்துவாக்கமே வந்து தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுங்க தங்களுக்கு தான் வாக்களிச்சிருக்கு, தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கு. அப்படி இருக்கவும் வந்து இன்றைக்கு தமிழ் பேசும் மக்களாக தமிழரையும் முஸ்லீம் மக்களையும் பிரிக்க முடியாத வகையிலே தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் அணிதிரண்டது. அரசியல் ரீதியாக நாங்கள் பாராளுமன்றத்திலேயும் நாங்கள் விவாதித்ததும் ஒரு மகத்தான ஆணையை பெற்றதாக சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியையும் கூட அதை தட்டி கழிக்க முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு வந்தோம்.
உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு வழங்க தமிழ் தேசிய பேரவையின் பங்காளி கட்சிகள் ஏகமனதாக தீர்மானம் எடுத்துள்ளது என தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் Ayngaranesan தெரிவித்துள்ளார். நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய உறுப்பினர்களுடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கஜேந்திரகுமார் தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தோம். தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்கள் அனைவரும் கலந்துரையாடிய உறுப்பினர்களும் ஏகமனதாக ஒரு முடிவை மேற்கொண்டிருந்தோம். அதில் தேர்தலில் மக்கள் அளித்த ஆணைக்கு நாங்கள் மதிப்பளிக்கின்ற விதமாகவும் உள்ளூராட்சி சபைகள் கடந்த காலங்களைப் போன்று பாதீடுகளில் ஒருவருக்கொருவர் காலை வாருகின்ற போன்ற எதிர்த்து வாக்களித்து தோல்வி அடைந்தது மாதிரியான செயற்பாடுகள் வரக்கூடாது. மக்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் மீது ஒரு வெறுப்பு ஏற்படக்கூடாது என்பது போன்ற பல விடயங்கள் கருத்தில் கொண்டு எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெற்ற கட்சியாக தனித்து ஆட்சியமைக்க முடியாத ஒரு நிலையில் இன்றைய வரையில் நிலையான ஒரு ஆட்சியை எங்களுடைய தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களை அமைக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு நாங்கள் சில முடிவுகளை எடுத்துள்ளோம். தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது இடத்தில் அதிக ஆசனங்களை பெற்றிருக்குமாக இருந்தால் தார்மீக அடிப்படையில் ஏனைய தமிழ் தேசிய நிலைப்பாடுகளை கொண்ட கட்சிகள் நாங்கள் நிறுத்தும் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு, அதாவது துணை தவிசாளராக அல்லது துணை மேயராக வெற்றி பெறுவதற்கு அவர்களுடைய ஆதரவை நல்க வேண்டும் என்பதும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இது ஒரு சுகமான முறையில் நிர்வாகத்தை மன்றங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கும் மக்களுடைய ஆணையை மதிப்பதாகவும் அமையும் என்று நம்புகிறோம் என்கின்றார்.
தமிழ் தேசிய பேரவையினுடைய உறுப்பினர்களுடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கஜேந்திரகுமார் அவர்களினுடைய தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலின் போது தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்கள் அனைவரும் கலந்துரையாடிய உறுப்பினர்களும் ஏகமனதாக ஒரு முடிவை மேற்கொண்டிருந்தோம். இந்த முடிவு என்கின்றது, இந்த தேர்தலில் மக்கள் அளித்த ஆணைக்கு நாங்கள் மதிப்பளிக்கின்ற விதமாகவும், உள்ளூராட்சி சபைகள் கடந்த காலங்களை போன்று பாதீடுகளில் ஒருவருக்கொருவர் காலை வாருவது போன்ற எதிர்த்து வாக்களித்து தோல்வியடைய செய்கின்றது மாதிரிய நிலைப்பாடுகள் எதுவும் வரக்கூடாது. மக்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் மீது ஒரு வெறுப்பு ஏற்படு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பன போன்ற பல விடயங்களை கருத்தில் கொண்டு எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெற்று தனித்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலையில் இயன்ற வரைக்கும் நிலையான ஒரு ஆட்சியை எங்களுடைய தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் அமைக்க வேண்டும் என்பதையும் கருத்தில் கொண்டு கருத்தில் கொண்டு நாங்கள் சில முடிவுகளை எட்டியிருந்தோம். அந்த முடிவுகளின்படி இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் எந்த கட்சி ஆக கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சிக்கு தமிழ் தேசிய பேரவை தனது ஆதரவை வழங்கி ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பை வழங்கும்.
தெஹிவளை போலீஸ் பிரிவின் நெதிமால பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண தெற்கு குற்ற தடுப்பு பிரிவினர் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் பத்து கிராம் நூற்றி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குற்றத்திற்கு உதவியதாக மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் முப்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய தெஹிவளை மற்றும் மிகுந்தலை பகுதியை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேல் மாகாண தெற்கு குற்ற தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் அந்த பதவியிலிருந்து திடீரென நீக்கப்பட்டுள்ளார். பனை அபிவிருத்தி சபையின் தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து இருபத்தி இரண்டில் நியமிக்கப்பட்ட சகாதேவன் இன்று அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசின் உட்கட்சி முரண்பாடு காரணமாகவே சகாதேவன் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் Mervyn Silva வுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் நூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகளவான சொத்துக்களை குவித்ததாக லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் அவருக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது.
சட்டவிரோதமாக வழியில் சொத்துக்களை ஈட்டியதாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணையகத்தின் கூற்றுப்படி Colombo ஏழு பகுதியில் எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்பிலுள்ள நிலத்தை வாங்கியது, கடவத்தையில் தலுப்பிட்டிய பகுதியில் முப்பது மில்லியன் ரூபாய்க்கு அதிகளவாக மதிப்புள்ள சொத்தை கையகப்படுத்தியமை மற்றும் அவரது மகன் மாலக சில்வாவுக்கு பல கோடி மதிப்புள்ள சொகுசு ஜீப் வாங்கியது ஆகியவை இந்த குற்றச்சாட்டுகளில் அடங்குகின்றது. யாழ்ப்பாணம்- சுன்னாகம் பகுதியில் ஐஸ் போதைப்பொருளுடன் கைதான பெண்ணொருவர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த பெண் முன்னூற்றி நாற்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் அவர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் போதைப்பொருள் பாவனைக்கு உள்ளானது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேளை அவரை ஆறு மாதங்களுக்கு புனர்வாழ்வுக்கு உட்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் உப்பு ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபாய் காணப்பட்டது. இந்தியாவிலிருந்து ஒரு மெட்ரிக் டன் உப்பு எண்பது டாலருக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. அவ்வாறெனில் ஒரு கிலோ உப்பு இலங்கையின் விலைப்படி இருபத்தி நான்கு ரூபாய் ஆகும். ஆனால் ஒரு கிலோ உப்பு நாற்பது ரூபாய் இறக்குமதி வரி அறவிடப்படுகின்றது. இறக்குமதி செலவை விட இரு மடங்கிற்கு அதிக வரி அறவிடப்படுகிறது. போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை உள்ளடக்கினாலும் ஒரு கிலோ உப்பினை ஆக குறைந்தது நூறு ரூபாய்க்கு வழங்க முடியும். இறக்குமதி செலவை விட இரு மடங்குகள் அதிக வரி அறவிடப்படுகிறது. போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை உள்ளடக்கினாலும் ஒரு கிலோ உப்பினை ஆக குறைந்தது நூறு ரூபாய்க்கு வழங்க முடியும். ஆனால் சந்தையில் முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அரசாங்கம் இறக்குமதி செய்து தனியார் கம்பெனிகளுக்கு வழங்குகின்றது. தனியார் கம்பெனிகளின் அவற்றை முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றன. இது கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடியை போன்றதாகும் என கூறினார்.
இத்துடன் தமிழ்வின்னின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.